அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் ஸ்பீக்கர் செட் சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் நடந்த தில்லுமுல்லு மோசடி அம்பலமானது, ஆதாரத்துடன் வெளியிட்ட பிரபல ஊடகம். இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஸ்பீக்கர் செட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் நடந்த தில்லுமுல்லு மோசடியை பிரபல பாக்ஸ் நியூஸ் ஊடகவியலாளர் டக்கர் கார்ல்சன் அம்பலப்படுத்தியுள்ளார். டக்கர் கார்ல்சனின் கூற்றுப்படி தேர்தல் நாளன்று ஏற்கனவே இறந்த அமெரிக்கர்கள் வாக்கு செலுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். தேர்தலில் குறிப்பாக பிடனுக்கு வாக்கு செலுத்திய இறந்தவர்களின் பட்டியலை டக்கர் கார்ல்சன் வெளியிட்டுள்ளார். இறந்தவர்களுக்கு பதிலாக யார் வாக்கு செலுத்தினார் என தெரியவில்லை என கூறினார். மேலும் மின்னஞ்சல் மூலம் வாக்கு செலுத்தியதில் இந்த மோசடி நடந்துள்ளதாக டக்கர் கார்ல்சன் குறிப்பிட்டார். நமது வாக்கு செலுத்தும் முறையை இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சியினர் மாற்றிவிட்டனர். நமது தேர்தல் அமைப்பு ஒருபோதும் ஒழுங்கற்றதாக இருந்ததில்லை மற்றும் ஒருபோதும் சூழ்ச்சியால் பாதிக்கப்படாது. மேலும் இந்த மோசடி குறித்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து கண்டு கொள்ளாமல் இருக்கும் முன்னணி ஊடகங்களை கடுமையாக சாடிய டக்கர் கார்ல்சன் ஒட்டுமொத்தமான பிடனுக்கு ஆதரவாக செயல்படுவதாக விமர்சித்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்பீக்கர் செட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ் உங்களை வந்து சேரும். மீண்டும் அடுத்த